ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன ஒர்க் அவுட்னு பார்த்தீங்கன்னா மாசிவான செஸ்ட்டுக்கும் பேக்கு தான் நம்ம பண்ண போறோம். அது வந்து தனித்தனியாக பண்ண போறது இல்லைங்க. நம்ம செஸ்ட் பண்ணும்போது பேக் வரும், பேக் பண்ணும்போது செஸ்ட் வருங்க. ஆமாங்க, ஒரு மாசிவான chest and back work கொடுத்து நீங்க நம்ம பார்க்க போறோம். இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். வேரியேஷன் வந்து வேரியேஷன் வந்து வேற மாதிரி இருக்குங்க. ரெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் ரெப்ஸே பண்ணுங்க. செட்டே வந்து மூணோ நாலோ பண்ணலாம். நீங்க பிகினரா இருந்தா எல்லாமே வந்து ஒவ்வொரு செட்டா பண்ணுங்க. கொஞ்சம் அட்வான்ஸா நீங்க பண்ற மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா ஒரு நாலு செட்டு மூணு செட்டு நீங்க தாராளமா நீங்க பண்ணலாம். நீங்க இது நீங்க பண்றதுனால உங்க செஸ்ட் ஃபேட்டும் பேக் ஃபேட்டும் கண்டிப்பா வந்து ஃபேட் லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மசில் பில்டிங்க்கு இது ஏத்த ஒர்க் அவுட் கூட சொல்லலாங்க. ஆமாங்க, இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து வீட்டுல நீங்க வந்து தம்பிள்ஸ் இருந்தா நீங்க வீட்லயும் பண்ணலாம். நீங்க gym உக்கு போற மாதிரி இருந்தீங்கன்னா gym ல வந்து நீங்க வந்து வேரியேஷன் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம். நீங்க ஒரே மாதிரி பண்றதுக்கு பதிலா கொஞ்சம் டிஃப்ரெண்டா நீங்க வந்து சேஞ்ச் பண்ணி நீங்க பண்ணலாங்க. செஸ்ட் பேக் ஒரே மாதிரி தான் வரும் ஒர்க் அவுட், ஆனா வந்து டிஃப்ரெண்டா இருக்குங்க. நீங்க கண்டிப்பா நீங்க பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, வாங்க ஒர்க் அவுட் குள்ள போலாம். என்ன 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 பண்ண போறீங்கன்னு பாத்தீங்கன்னா பெஞ்ச் சப்போர்ட் சிங்கிள் ரோ. நீங்க பிளாங்க் பொசிஷன் நீங்க வந்து கை வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து பாருங்க, கை வந்து இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு கை வந்து எடுத்துருங்க. இங்க பாருங்க, ஸ்லோவா ஒன் கீழே வச்சுட்டு மாதிரி அதே மாதிரி two easy three four five six seven eight. நீங்க வந்து மேல வந்து தூக்கும் போது பிரீத் இன் பண்ணணும், கீழே வரது பிரீத் அவுட்டுங்க. எயிட் நைன் டென், அதே மாதிரி ஆப்போசிட். ஓகே, இங்க பாருங்க, one two three four five six seven eight nine, last one. Okay, இந்த மாதிரி ஸ்லோவா பண்ணுங்க, கண்ட்ரோலா விடணும். Okay, ten reps each each பண்ணிட்டு ஒரு மூணு செட்டு பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன கூட நான் சொல்றேன் வாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டூ வே செஸ்ட் பிரஸ்ஸுங்க. ஃப்ளோர்ல தான் படுக்கணும். நான் வந்து டென் கேஜி டம்பிள்ஸ் எடுத்திருக்கேங்க. இங்க டென் கேஜி டம்பிள்ஸ் எடுத்திருக்கேன்.
நீங்க வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க பிகினராக இருந்தா. இங்க இருங்க, நான் என்ன பண்றேன், இங்க இருங்க, கால் வந்து கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுட்டு இங்க இருங்க. நீங்க செஸ்ட் ப்ரெஸ் பண்ணும்போது புஷ் பண்ணிக்கோங்க, புஷ் பண்ணி புஷ் பண்ணிக்கோங்க. ஒன், அதே மாதிரி ஸ்லோவா டவுன். டூ, ஓகேங்க, அதே மாதிரி த்ரீ, அதே மாதிரி ஸ்லோவா ஃபோர், அதே மாதிரி ஃபைவ், ஸ்லோவா சிக்ஸ், அதே மாதிரி செவன், ஸ்லோவா, அதே மாதிரி எயிட், ஸ்லோவா நைன், ஸ்லோவாங்க, ஸ்லோ டென், ஈஸி. லாஸ்ட் ஃபைவ்ங்க, ஃபைவ், ஈஸி. இறக்கும்போது இந்த மாதிரி, மேலே தூக்கும்போது இந்த மாதிரி தூக்கிட்டு மறுபடியும் பழைய இதுக்கே கொண்டு வந்துருங்க. மறுபடியும் ஸ்லோவாக கொண்டு வந்துட்டு புஷ் பண்ணிக்கோங்க. புஷ் பண்ணிட்டு அதே மாதிரி down. Okay, last three, three, easy, two, super, last one. Okay, slow. ஓகேங்க, அதே மாதிரி மெதுவா இந்த மாதிரி வந்து ஒரு த்ரீ செட்டு பண்ணலாம். ஃபிஃப்டீன் ரெப்ஸ் நீங்க தாராளமாக நீங்க பண்ணலாம் நீங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டட் பெஞ்ச் ரோங்க. இங்க இருங்க, நான் டென் கேஜ் டம்பிள்ஸ் எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, இப்போ டம்பிள்ஸ் வந்து வெளியே வந்து கொஞ்சம் வெளியே வச்சுக்கோங்க. உங்க பாருங்க, நீங்க மேல வந்து இப்படி நின்று கொஞ்சம் இருங்க, இப்படி ஃபுல்லா வச்சுக்கோங்க. ஓகே, ஓரளவுக்கு. ஓகே, இங்க மெதுவா. ஓகே, ஃபர்ஸ்ட் ரோ பண்ணணும் நம்ம. அந்த ரெண்டு டம்பிள்ஸ் எடுத்துட்டு நீங்க கரெக்டா வந்து ரோ ஒன் கீழே வச்சுட்டு மெதுவா. ஓகே, அதே மாதிரி டூ, த்ரீ, ஈஸி, ஃபோர். நீங்க மேலே தூக்கும்போது பிரீத் இன் பண்ணணும், கீழே விடும்போது பிரீத் அவுட். இது வந்து breathe in, breathe in, breathe out. Four, five, six, seven, easy, eight, nine, ten. Last five, easy, five, four, three, two, last one. Okay, இந்த மாதிரி ஃபிஃப்டீன் ரெப்ஸ் த்ரீ செட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க, டென் கேஜி தான். இங்கே வருங்க, செஸ்ட் ப்ரெஸ் ரொட்டேஷனுங்க. இங்கே இருங்க, படுத்துக்கோங்க. படுத்துட்டு இங்கே வருங்க, இங்கே வருங்க, ஸ்லோவாக இங்கே இருங்க. புஷ் பண்ணிட்டு இங்கே இருங்க, புஷ் ரொட்டேஷன் ஒன், ஸ்லோவாக two, okay, three, easy, four, five, six, கண்ட்ரோலாக பண்ணணும், செவன், எல்லா ஒர்க் அவுட்டும் நீங்கள் ஸ்லோவாக தான் பண்ணணும், ஃபாஸ்ட்டாக பண்ணவே கூடாதுங்க. எயிட், ஃபாஸ்ட்டாக பண்ண என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அந்த போகிற மசிலுக்கு கண்டிப்பாக போகாது. நீங்கள் ஸ்லோவாக கன்ட்ராக்ஷன் நீங்கள் பண்ணாதான் அந்த மசிலுக்கு நீங்கள் போகும் உங்களுக்கு. எயிட், ஸ்லோவாக, nine, easy, ten, last five, easy, five, easy, slow, four, easy, three, last two, two, easy, last one, easy, come on, one. Okay, slow, slow. Okay, இந்த மாதிரி வந்து மூணு செட்டு பண்ணுங்க, ஃபிஃப்டீன் ரெப்ஸுங்க. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் ஸ்கியூஸ். இங்கே இருங்க, இப்படி ஃபுல்லாக அப்படி உட்காந்துக்கோங்க. இங்கே இருங்க, இப்படி ஃபுல்லாக அப்படி உட்காந்துட்டு இங்கே வருங்க. இப்படி ஃபுல்லாக அப்படி உட்காந்துட்டு டம்பிள்ஸ் இப்படி பிடிச்சிக்கோங்க. இங்கே இருங்க, நீங்கள் புஷ் பண்ணணும். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, five, four, three, two, one. Okay, oh fifteen reps three set பண்ணுங்க. இதே மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டான உங்களுக்கு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேரியேஷன் நிறைய உங்களுக்கு நான் போடுறேன். ஒரே மாதிரி இருக்காது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக உங்களுக்கு வீடியோ வந்து ஒர்க் அவுட் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் டயட் பற்றி வந்து மிஸ்ஸஸ் வந்து போட போறாங்க. அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.